Welcome to Yaso Miss channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சீம்பால் கேக் செய்ய போகிறோங்க. செய்யறதுக்காக 1/2 லிட்டர் அளவுக்கு சீம்பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எருமைப்பால், அதனால வெள்ளை கலரில் இருக்குதுங்க. இப்போ இதையே வடித்து எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்த்துருக்காங்க ஒரு 6 ஏலக்காய், ஒரு துண்டு அளவுக்கு சுக்கு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சுருக்கேங்க. சுக்கை தோல் சீவிக்கங்க. தோல் சீவிட்டு இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பொடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே வடித்து வச்ச பாலோட சேர்த்துக்கலாங்க. இப்போ 1/2 லிட்ரு பால் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரை தேவைப்படும். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து உங்கள் குழந்தைகளுக்கு வந்து வாயில் வரும், சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் வடித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து அப்படியே தான் வைக்க போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் காரம் இருக்கும். இட்லி பாத்திரத்தில் நல்லா ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சு அது கொதிச்சதுக்கப்புறம் இந்த பாலை வச்சிடலாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இதை மூடி வச்சிடலாம், மேலே வந்து தண்ணி சொட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை மூடி ஒரு 20-25 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் இது வந்து வேகணுங்க. பார்க்கலாங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தண்ணி ஃபுல்லாக நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கீழே வந்து ஃபுல்லாக தீந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், ஒரு கத்தி வச்சு நீங்கள் உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா வெந்துருச்சா வேகலையான்னு தெரியும். ஒட்டாமல் இருந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது இப்படியே எடுத்து நம்ம வெளியே வச்சு ஆற வைக்கணும். அப்போ தான் வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். இப்போ எடுத்து வெளியே வச்சுக்கலாங்க. நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு பிளேட்டில் நம்ம கமுத்தி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குதுன்னு, கேக் ஆட்டவே இருக்குது பாருங்கள். இது கத்தி வச்சு நல்லா நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா அந்த பிளாக், இந்த இடம் பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம சர்க்கரை வந்து நல்லா கலங்காமல் இருந்த சர்க்கரை அடியில் வந்து அப்படி இருக்குது. இப்போ நல்லா பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ கீழே வந்து அந்த மிளகு சீரகமெல்லாம் நிற்கும். அது உங்கள் குட்டி சாப்பிட மாட்டாங்கன்னு பாருங்கள், கருப்பாக நிற்கிது பாருங்களேன். இது உங்கள் குட்டி சாப்பிட மாட்டாங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. ஒரு 20 நிமிஷம் வெந்தால் போதுங்க. 20-25 நிமிஷம். அப்போ தான் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. சீம்பால் கிடச்சா மிஸ் பண்ணிடாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.